டேய் என்னடா, போ போ போடா.
செல்லம், உனக்கு பிடிச்ச டைமண்ட் நெக்லஸ் அப்பா அம்மாவோட பர்த்டே கிஃப்ட் வாங்கிக்கோ.
Thank you daddy.
Welcome.
தேங்க்யூமா.
அப்புறம் செல்லம், இந்த ஆபீஸ் டென்ஷன்ல உன் பர்த்டேவை நான் மறந்துட்டேன். உன் அம்மாவும் சொல்லல, மாப்பிள்ள சந்துரு தான் எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாரு.
நீ நம்ம வீட்ல இருக்கும்போது நவம்பர் மாசமே பர்த்டே பத்தி பேச ஆரம்பிச்சிருவ. நாங்களும் அந்த தேதிய ஞாபகம் வச்சிருப்போம். நீ காலையில பேசும்போது கூட ஒண்ணுமே சொல்லலையே ஸ்வேதா.
ஆமா மாப்பிள்ள, உங்களுக்கு எப்படி ஞாபகம் வந்துச்சு? ஆ?
ஒன்னும் இல்லைண்ணே, ஸ்வேதாவோட ஜாதகம் எங்க வீட்டுக்கு வரும்போதே அந்த ஜாதகத்தை ஜோசியர்கிட்ட கொடுக்க சொல்லி சந்துரு கிட்ட தான் கொடுத்து அனுப்புனேன். அவன் அதை அப்பவே போட்டோ எடுத்து சேவ் பண்ணி வச்சிருக்கான் போல இருக்கு. அதான் கரெக்டா ஞாபகம் வச்சு இந்த ஏற்பாடெல்லாம் பண்ணியிருக்கான். கரெக்டா ஞாபகம் வச்சுட்டு அவனும் பவித்ராவும் இந்த ஏற்பாடெல்லாம் பண்ணியிருக்காங்க.
ஓ அப்படியா, சூப்பர்.
சரி,
நான் கொஞ்சமாக தான் பண்ணேன், எல்லாமே பண்ணது பவித்ரா தான்.
Thanks Pavithra.
Anyway, என்னோட பர்த்டேவை மறக்க முடியாத நாளாக்கிட்டீங்க. ரொம்ப thanks.
என்னங்க? ம்.
Happy birthday Shweta.
Thank you.
Happy birthday Kanna.
Thank you.
Okay, போட்டோக்கு போஸ் கொடுங்க.
Happy birthday Shweta.
Thank you.
Ah
Okay.
Ah ah.
இந்த சந்துருவும் பவித்ராவும் திருட்டுத்தனமா பிளான் பண்ணி ஸ்வேதாவை இம்ப்ரெஸ் பண்ணிட்டாங்களே. நான் ஒரு மட சாம்பிராணி. இன்னைக்குன்னு பார்த்து சீக்கிரம் தூங்கிட்டேன். இது முன்னாடியே தெரிஞ்சிருந்தா நல்ல பேராவது எடுத்திருக்கலாம்.
அண்ணா, இன்னும் கொஞ்சம் க்ளோஸா வாங்க. ஸ்மைல். ஓகே.
ஸ்வேதா, பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
Thank you.
இங்க பாருங்க பவுனம்மா. ஸ்மைல். ஓகே.
சூர்யா, வா, நாம கிஃப்ட் கொடுக்கலாம்.
என்னது, நாம கொடுக்கலாமா? உனக்கு எதுக்கு கிஃப்ட்?
அதெல்லாம் இப்ப சொல்லணுமா? வா, கிஃப்ட் கொடுக்கலாம், வா. Happy birthday Shweta.
Thank you.
கொடு.
Happy birthday Shweta.
Thank you.
அதோட எனக்கு முன்னாடியே தெரியாது உனக்கு பர்த்டேன்னு. நெக்ஸ்ட் டைம் இன்னும் பெருசா பண்ணிடலாம்.
It's okay.
Okay, போட்டோக்கு போஸ் கொடுங்க. பக்கத்துல போங்க, பக்கத்துல போங்க, இன்னும் க்ளோஸா நில்லுங்க. ஆ, ஸ்மைல். அண்ணா, இன்னும் கொஞ்சம் க்ளோஸா வாங்க. அண்ணி பக்கத்துல நில்லுங்க. ஸ்மைல்.
பவித்ரா, பவித்ரா,
அண்ணி, அண்ணி,
பவித்ரா,
என்னாச்சு?
ஐயோ, பவித்ரா என்னாச்சுமா? பவி, பவி,
ஏ பவித்ரா,
பவித்ரா,
அண்ணி,
பவித்ரா, ஏ பவித்ரா,
அண்ணி என்னாச்சு? அண்ணி,
பவித்ரா,
ஐஷு, போய் முதல்ல தண்ணி கொண்டு வா போ. பவித்ரா,
என்னாச்சு? பவித்ரா, ஏய் பவித்ரா,
பவித்ரா,
ஏன் இவ திடீர் திடீர்னு அடிக்கடி மயக்கமாயிடுறா?
ஒண்ணும் இல்லை நீ, அதான் ராத்திரி முழுக்க கண்ணு முழிச்சு வேலை செஞ்சிருக்கால, அதான் டயர்ட்ல இப்படி ஆயிட்டான்னு நினைக்கிறேன்.
எல்லாருமே தூங்காம தான் இருக்கோம். எல்லாருக்கும் மயக்கம் வருதா என்ன?
விசாலம், அவ சின்ன பொண்ணுமா, எல்லாரையும் ஒன்னா வச்சு பார்க்க முடியுமா?
பேசாம இருங்க. எனக்கு என்னமோ சூர்யா இவ கர்ப்பமானதுக்கு அப்புறம் தான் தாலி கட்டியிருப்பானோன்னு சந்தேகமா இருக்கு. எதுக்கும் ஒரு தடவை நாடி பிடிச்சு பார்க்கவா?
என்ன விசாலம், எல்லாத்தையும் சந்தேகமா தான் பாப்பியா? கொஞ்சம் அமைதியா இரு.
என்னாச்சு?
இவளுக்கு? ஆ, ஒரு நிமிஷம் இரு, நான் கைய
என்ன ஐஷோ, தண்ணியை கொண்டு வர வேண்டியதானே?
எடுத்துட்டு வரேம்மா. ஆ, இந்தாங்கம்மா.
பவித்ரா, தண்ணி குடி. பவித்ரா எழுந்திரி.
பவிமா, பவித்ரா,
பவித்ரா.
இந்தம்மா, இந்த தண்ணியை குடி குடி.
சாரி அத்தை, திடீர்னு தலை சுத்திருச்சு.
சரி வா, உள்ள போலாம். கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தா சரியாயிடும். எந்திரி வா.
நானும் வந்த நாள்ல இருந்து பார்த்துட்டேன். பொன்னி எதுக்கு இவள இவ்ளோ தாங்கு தாங்குன்னு தாங்குறான்னு தெரியலையே.
பாத்து பொறுமையா உட்காரு. சாஞ்சுக்க வா. பாத்து தண்ணி குடி முதல்ல. இந்தா கொஞ்சம் குடி. என்ன பவி, இப்ப பரவாயில்லையா?
ஆ பரவாயில்ல அத்தை.
என்ன திடீர்னு மயக்கம் போட்டு விழுந்துட்ட? வேலை செஞ்சது ஒத்துக்கலையா?
இல்ல அத்தை, மசக்கதான்.
ஏய், என்ன பவி இது? கால நேரத்திலேயே அக்கம் பக்கம் பார்த்து தான் பேசணும்னு சொல்லுவாங்க. ராத்திரியில பேசவே கூடாதுன்னு சொல்லுவாங்க. பாத்துமா, பிரச்சனை ஆயிட போகுது.
ஒரு பொண்ணு வயித்துக்குள்ள குழந்தை உருவானா அது சந்தோஷமான விஷயம் தானே அத்தை. அந்த குடும்பத்துல எல்லார்கிட்டயும் சொல்லி சந்தோஷப்படணும் தான் நினைப்பா. ஆனா நான் மட்டும் ஏன் அத்தை திருடினவ மாதிரி பயப்படணும்?
பவித்ரா, இங்க பாரு, எந்த பொண்ணுக்கும் வாழ்க்கையில நடக்கக்கூடாத விஷயங்கள்லாம் உன் வாழ்க்கையில நடந்திருக்கு. அதுக்காக வருத்தப்பட்டோ இல்ல வேதனைப்பட்டு அழறதுலயோ எந்த பிரயோஜனமும் இல்ல. தைரியமா இருந்தாதான் எல்லாமே கடந்து போகும். நானும் இந்த விஷயத்த அவர்கிட்ட கல்யாணத்துக்கு முன்னாடியே சொல்லிடலான்னு தான் நினைச்சேன். ஆனா அவர் இருக்கிற கோவத்துக்கு இதெல்லாம் சொன்னா இன்னும் பிரச்சனையெல்லாம் பெருசா பூதாகரமா வெடிக்குமே தவிர ஒரு சொல்யூஷனும் கிடைக்காது.
அதனாலதான் பொறுமையா இருக்கேன். அது மட்டும் இல்ல, அண்ணிய பார்த்தல்ல, அவங்களுக்கும் உன் மேல சந்தேகம் வர ஆரம்பிச்சிருச்சு.
ஆமா அத்தை, விசால அம்மா நான் போகும்போது வரும்போதும் என்னையே ரொம்ப கவனிச்சு பாக்குறாங்க. அது வேற எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
இத பாரு, நீ பயப்படாத. ஆனா எதுக்கும் அவங்க கிட்ட கொஞ்சம் கவனமா இரு. அவங்க ஹால்ல உட்கார்ந்திருந்தா நீ சுத்தி அப்படியே எங்கேயாவது போய் ரூம்ல உட்காந்துரு, புரிஞ்சுதா? இந்த விஷயம் அவங்களுக்கு மட்டும் தெரியவே கூடாது. தெரிஞ்சது உடனே போய் சூர்யா அப்பா கிட்ட இது சொல்லிடுவாங்க.
அத்தை, சூர்யா எதுவும் சொல்லிட மாட்டான்ல அத்தை?
அவன் வாயே திறக்க மாட்டான். அவன்கிட்ட இந்த விஷயம் உன் வாய் மூலமா வெளியில வந்தா அவ்வளவுதான்னு மிரட்டி வச்சிருக்கேன். அதனால அவன் சொல்றதுக்கு வாய்ப்பே இல்லை. ஆனா விசாலம் அண்ணி தான், அவங்களுக்கு மட்டும் இதை தெரிஞ்சது அதுக்கப்புறம் தம்பியோட கௌரவம் தான் முக்கியம்னு உடனே போய் எல்லா உண்மையும் அவர்கிட்ட சொல்லிடுவாங்க.
சரிங்க அத்தை, நான் என்ன பண்ணணும்?
இங்க பாரு, நீ படுத்து தூங்கு. காலையில நீ பொறுமையா எழுந்து வந்தா போதும். நான் போய் அவங்க கூட இருக்கேன், சரியா?
ம், சரிங்க அத்தை.
முதல்ல நல்லா தூங்கு. ம்.
ம். ஃப்ரெண்ட்ஸ் வேற சந்துரு, அதெல்லாம் ஒகேஷன்ஸ்க்கு மட்டும்தான். ஆனா இது அப்படி இல்லைல்ல, இது லைஃப், ரொம்ப தூர பயணம். அதுல நமக்கு கிடைக்கிற எல்லா சந்தர்ப்பத்திலையும் நம்மளோட அன்பை ஷேர் பண்ணிட்டே இருக்கணும்.
Thank you.
ஆ, இல்லை புரியல. Thanks எதுக்கு?
அன்எக்ஸ்பெக்டடா என்னை சர்ப்ரைஸ் பண்ணதுக்கு.
கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்ல முடியுமா?
தீபாவளி, பொங்கல் இந்த மாதிரி விஷயத்தை விட என் வீட்டில் மிக சிறப்பாக கொண்டாடுற விஷயம் என்னன்னு தெரியுமா? வருஷா வருஷம் வர என்னோட பர்த்டே தான். என் அம்மா அப்பாவுக்கு பெரிய விசேஷமான நாள். அன்னைக்கு என் வீடே அமர்க்களமா இருக்கும். என்னை அவ்வளோ சந்தோஷமா வச்சுப்பாங்க. கேட்டதெல்லாம் கிடைக்கும், மனசுல நினைக்கிறதெல்லாம் நடக்கும். ஆனா
ஆனா
இந்த வருஷம் அந்த மாதிரி எதுவுமே இருக்காதுன்னு நினைச்சேன். ரொம்ப யோசனையாவே இருந்துச்சு. அம்மா அப்பா மாத்தி மாத்தி ஃபோன் பண்ணிட்டே இருந்தாங்க. நான் ரொம்ப குழப்பத்துல இருந்தேன். ஆனா
என்ன ஆச்சு? சொல்ல வந்ததை சொல்லி முடி. அடிக்கடி இப்படி பிரேக் போட்டா என்ன அர்த்தம்?
Thanks. என் பிறந்த நாளையும் சரியா தெரிஞ்சுக்கிட்டு ஞாபகம் வச்சுக்கிட்டு இவ்வளோ நேர்த்தியா பண்ணிட்டீங்க. இந்த மாதிரி ஃபங்க்ஷன் எல்லாம் இந்த வீட்டில் இருக்காது, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமாவே எடுத்துக்க மாட்டீங்கன்னு நினைச்சேன்.
ஏன் அப்படி நினைக்கணும்?
இல்ல, என் வீட்டுக்கு நான் ஒரே பொண்ணு, ஞாபகம் வச்சு ஈவெண்ட் அரேஞ்ச் பண்றது ரொம்ப ஈஸி. ஆனா இந்த வீட்டில் அதெல்லாம் ஒரு ப்ராக்டிஸாவே இருக்காதுன்னு நான் நினைச்சேன்.
ஒத்த புள்ளையா இருந்தாலும் 10 புள்ளையா இருந்தாலும் எங்க அம்மாவுக்கு எல்லாருமே முக்கியம்தான். ஒவ்வொருத்தங்க பிறந்த நாளையும் கரெக்டா ஞாபகம் வச்சு தடபுடலா ஏற்பாடு பண்றதுல எங்க அம்மா எப்பவுமே கிரேட் தான்.
அது உங்க வீட்டு மெம்பர்ஸ்க்கு ஓகே, நான் எப்படி அந்த லிஸ்ட்ல வர முடியும்?
அவ்வளோதான் நீ எங்க அம்மாவை புரிஞ்சு வச்சிருக்க. நமக்குள்ள நம்ம எப்படி வேணா இருக்கலாம், ஆனா அவங்கள பொறுத்த வரைக்கும் நீயும் இந்த வீட்டில் முக்கியமான ஆள் தான். அவங்க மனசுக்கு பிடிச்ச இந்த வீட்டுக்கு மருமகளா இருக்கும்போது அப்புறம் எப்படி உன் பிறந்த நாளை கொண்டாடாம இருப்பாங்க?
அது ஓகே, அத்தை என் பர்த்டேவா கொண்டாடினாங்க. ஆனா ஐயாவுக்கு எனக்கு கிஃப்ட் கொடுக்குற ஐடியாலாம் எப்படி வந்துச்சு?
பிறந்த நாள் கொண்டாட்டம் சர்ப்ரைஸ்ன்னு வச்சுக்கிட்டா நீ அதை உதறி தள்ளாம அன்பா ஒரு கிஃப்ட் கொண்டு வந்து கொடுத்தியே, அதுதான் அதுல ஹைலைட்டே. I'm impressed. அதான் அழுத்தமா தேங்க்ஸ்ன்னு சொன்னேன்.
நீ எப்பவுமே எரிஞ்சு விழுந்து பேசியே பார்த்துட்டேன். ஆனா இன்னைக்கு தான் நீ ரொம்ப கூலா பேசிட்டு இருக்க. அதுக்காக நான் உனக்கு thanks சொல்லிக்கிறேன். Thanks.
So என் மனசு ரொம்ப சந்தோஷப்பட்டதுக்கு ஓப்பனா thanks சொல்லிட்டேன். பதிலுக்கு நீயும் thanks சொல்லிட்ட. அவ்வளோதான். இதுக்கு மேல வேற எந்த தாட்ஸ்குள்ளேயும் போக வேண்டாம், ஓகேவா?
தாட்ஸா? எனக்கா? அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. இருந்தாலும் ஒன்னே ஒன்று சொல்லிக்க விரும்புகிறேன். அடிக்கடி இந்த ஸ்கூல் டீச்சர் மாதிரி கண்டிஷன் போகிறத மட்டும் குறைச்சிக்கோ. ம்.
ஸ்வேதா, இதுதான் நான் சொன்ன அங்காள பரமேஸ்வரி கோயில். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச கோயில். இதுதான் என்னோட ஃபேவரட். அவ்வளவு ஏன் இத கோயில்னு சொல்ல முடியாது, என் அம்மா வீடுன்னு தான் நான் சொல்லுவேன். நான் கல்யாணம் முடிஞ்சு இந்த ஊருக்கு வந்தப்போ என் அப்பா, என் ஊரு, சொந்தம் பந்தம் எல்லாரையும் பிரிஞ்சு ரொம்பவே சிரமப்பட்டேன். அப்பதான் ஒரு நாள் இந்த கோயில்ல வந்து உக்காந்தேன். நீ நம்ப மாட்ட, உடனே எனக்கு என் அம்மா வீட்டுல உக்காந்த மாதிரி ஒரு பெரிய நிம்மதி. அப்பல இருந்து இந்த கோயிலை இறுக புடிச்சுக்கிட்டேன். என்னோட சந்தோஷம், துக்கம், சோகம் இது எல்லாமே இந்த கோயில்ல தான் நான் கொட்டுவேன்.
அப்போ இந்த அங்காள பரமேஸ்வரி எனக்கு பெரிய மாமியாரா?
ம், அப்படியே வச்சுக்கலாம். வா.
ம்.
ம், வா. ஆ
வாங்க வாங்கம்மா. இது யாரு? உங்க ரெண்டாவது மருமகளா?
ஆ ஆமா, அவளுக்கு இன்னைக்கு பிறந்த நாள். அவ பேருக்கு தான் அர்ச்சனை பண்ணணும்.
ஆ, கொடுங்க. பேரு நட்சத்திரம் சொல்லுங்க.
ஆ, ஸ்வேதா, ஆயில்ய நட்சத்திரம்.
ஸ்வேதா, ஆயில நட்சத்திரம். இந்தாங்கம்மா, நீங்க தொட்டுக்குங்க.
தொட்டு கும்பிடு.
ஓம் அம்மையே போற்றிவோம், அம்பிகையே போற்றிவோம், அனுகிரக மாரியே போற்றிவோம், அல்லல் அறுப்பவளே போற்றிவோம், அங்குச பாசம் ஏந்தியவளே போற்றிவோம், ஆதார சக்தியே போற்றிவோம், ஆதிபராசக்தியே போற்றிவோம், இருள் நீக்குபவளே போற்றி போற்றி. தேங்காயில பூ விழுந்திருக்கு பாருங்கோ.
அப்படியா?
உங்க மருமக வந்த வேலை உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டமா இருக்க போகுது.
சந்தோஷம்.
தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இடம் தரும், நல்லன எல்லாம் தரும், அன்பர் என்பவருக்கே கணம் தரும், பூங்கழலால் அபிராமி கடைக்கண்களே.
ம், வா. ஒரு நிமிஷம். வள்ளி,
ம்,
நீங்களா?
பொன்னியா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன்.
ஆமா, பூஜா வரல?
அவளுக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, அதனால நான் மட்டும்தான் வந்தேன். ஆமா, இவங்க யாரு? உங்க மருமகளா?
ஆ, என் மருமக. அது எப்படி கரெக்டா மருமகளான்னு கேட்டீங்க?
இல்ல, ஒரு அம்மாவோட மக பக்கத்துல நிக்கிறதுக்கும் ஒரு மாமியாரோட மருமக பக்கத்துல நிக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல, அத வச்சுதான் கேட்டேன்.
வணக்கம்மா.
ஆ, வாங்க வாங்க, நல்ல வேளை இந்த சமயத்துல வந்தீங்க. மேடம், உங்க கையால இந்த பசங்களுக்கு இந்த கவரை கொடுங்க.
என்ன கவர் இது?
இவங்க எல்லாருமே கஷ்டப்படுறவங்க, படிப்பு செலவுக்கு பணம் வேணும்னு கேட்டாங்க. அதான் கோயிலுக்கு வர சொல்லியிருந்தேன். நல்ல வேளை உங்களை பார்த்துட்டேன்ல, உங்க கையால கொடுத்தா இன்னும் நல்லா பொருத்தமாவே இருக்கும். அதான் உங்க கையில கொடுத்தேன்.
ம், வாங்கிக்கோங்க. ஆ.
Thanks madam.
இந்தாங்க, இத நீ வந்து வாங்கிக்கமா.
ம், ரொம்ப thanks. அம்மா, இவங்களும் உதவி வேணும் உதவி வேணும்னு கேட்குறாங்கம்மா.
இப்பதானே சொல்றீங்க. சரி, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. நான் யார்கிட்டயாவது கேட்டு வாங்கி தரேன்.
வள்ளி, இந்த மாதிரி ஏதாவது உதவி தேவைப்பட்டா நீங்க எங்கேயும் போக வேணாம், என்கிட்ட வாங்க. நாங்க குமாரசாமி ட்ரஸ்ட்னு ஒரு ட்ரஸ்ட் நடத்திட்டு இருக்கோம். அது மூலமா நிறைய கஷ்டப்படுறவங்களுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கோம். இந்த மாதிரி உதவி தேவைப்படுறவங்களுக்கு ஹெல்ப் வேணும்னா நீங்க வாங்க, நான் பண்றேன்.
அப்படிங்களா? ரொம்ப சந்தோஷம். பொன்னி, உங்களை அடிக்கடி வந்து தொந்தரவு பண்ணுவேன்.
கண்டிப்பா நீங்க தாராளமா கூட்டிட்டு வாங்க, கண்டிப்பா நான் ஹெல்ப் பண்றேன். இந்த சிவன் பார்க் இருக்குல்ல, அதுக்கு ஆப்போசிட்ல தான் இருக்கு எங்க ட்ரஸ்ட்.
சரிங்க, நிச்சயமா வரேன்.
சரி, அப்புறம் பார்க்கலாம்.
வாங்க.
வா ஸ்வேதா, போலாம்.
போயிட்டு வாங்க. சரி, நீங்க கிளம்புங்க.
ம், சரிங்கம்மா.
ம்.
யாரு ட்ரஸ்டடியாது? யாரு பணத்தை எடுத்து யாருக்கு கொடுக்கறது? ஏன் பணத்தை எடுத்து ஊருக்கு தானம் பண்றீங்களா? வரேன், நான் வரேன். உன் மொத்த பணத்தையும் அள்ளிட்டு போறதுக்கு வரேன்டி.
ஸ்வேதாவோட பர்த்டேவை நாங்கெல்லாம் மறந்து போயிட்டோம்னு நினச்சிட்டே இருந்தா. சாப்பிட்டுட்டு அவ ரூமுக்கு போகிற வரைக்கும் அவ முகம் டல்லாவே இருந்தது.
ஆமாண்ணே, சந்துரு, பிரியா, ஐஸ்வர்யா எல்லாரும் இத பத்தி எதுவுமே பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. சரின்னு நாங்களும் அவகிட்ட எதுவுமே சொல்லல.
அவ ரூமுக்கு போனதுதான் பரபரன்னு வேலையை ஆரம்பிச்சாங்க பாரு. என்ன டெக்கரேஷன்! ராத்திரி எங்களை தூங்க விடல.
ம்.
ஐயா, தொந்தரவு பண்ணுறதுக்கு மன்னிச்சுக்குங்கய்யா.
பரவாயில்ல, சொல்லு.
பிரச்சனை ரொம்ப பெருசாக இருக்கும் போல இருக்குங்கய்யா. நீங்கள் தான் தலையிட்டு அதை சரி பண்ணணுங்கய்யா.
என்னாச்சு மூர்த்தி?
என் அண்ணன் பையனை ஸ்டேஷனுக்கு கொண்டு போயிட்டாங்கய்யா.
ஒரு நிமிஷம் இரு. ராஜாராம், கமிஷனர் உனக்கு நல்லா க்ளோஸ் தானே? ஒரு பிரச்சனை.
என்ன பிரச்சனை மாணிக்கம்? இந்தால் உன் டிரைவர் தானே?
ஆமாப்பா, இவன் அண்ணன் பையன் ஒரு பொண்ணை காதலிச்சிருக்கான். கல்யாணத்துக்கு முன்னாடி அந்த பொண்ணு கர்ப்பமாயிருக்கு.
கேட்கவே ரொம்ப அருவருப்பா இருக்கு. இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் என்னால் தலையிட முடியாதுப்பா. ஒரு பொம்பளை பிள்ளைகிட்ட மிருகத்தனமா நடந்துருக்கிறான். கல்யாணத்துக்கு முன்னால் ஒரு பொம்பளை பிள்ளை தொற்றுக்கிறான். தப்பு இல்லை அது?